Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்துலேங்க நிறைய கலரில் டேலியா பூச்செடி வச்சுருக்கேன். அது வந்து நான் எப்படி பிளான் பண்ணேன், எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டேலியா கிழங்குங்க, எல்லா கடையிலையுமே கிடைக்கும். கரெக்டாக ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா எல்லா கடையிலுமே இந்த கிழங்கு கிடைக்குங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கிழங்கு வந்து மண்ணில் ஆழமாக தோண்டிட்டுங்க, அந்த டிப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா மேலே தெரிகிற மாதிரி தான் அந்த கிழங்கு வைக்கணும் நீங்கள். ஏன்னா அப்போ தான் தளைஞ்சு நேராக மேலே வருங்க. கரெக்டாக அந்த கிழங்கு வந்து எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் ஆழமாக தோண்டுனா போதுங்க. அதை வச்சுட்டு கொஞ்சம் பிளான்ட் ஃபுட்டு போட்டுட்டுங்க, அதுக்கப்புறம் பாட்டிங் மிக்ஸ் போட்டுட்டு மேலே நேட்டிவ் சாயில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். வேறு எந்த மெயின்டெனன்ஸுமே இல்லை, சூப்பராக தளைஞ்சு வந்துடும். நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த செடி வச்சாலுமேங்க பிளான்ட் ஃபுட் வந்து கண்டிப்பாக போடுவேன். மிராக்கிள் க்ரோ பிளான்ட் ஃபுட்டு தாங்க போடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்செடிக்கெலாம் வந்து பிளான்ட் ஃபுட்டு போடும்போது நல்லா பூ அடர்த்தியாக நிறைய வரும். முடிஞ்ச அளவுக்கு வெஜிடபிள் கார்டனுக்கு நான் பிளான்ட் ஃபுட்டு போட மாட்டேன். கண்டிப்பாக நான் பூச்செடிக்கு வந்து போடுவேங்க, நல்லா ஈல்டு கொடுக்கும். ஆனால் ஸோ அது இல்லாமல் நான் எப்பயுமே எந்த செடி வச்சாலுமேங்க பிளான்ட் ஃபுட்டு போட்டுட்டு கூடவே பாட்டிங் மிக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நேட்டிவ் சாயில் போடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க நேட்டிவ் சாயில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மண் இறுகுன மாதிரி இருக்கும். ஸோ வேர் வந்து டீப்பாக போகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படும். ஸோ இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம நேட்டிவ் சாயில் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லா செடிக்குமே பாட்டிங் மிக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நேட்டிவ் சாயிலை போட்டு க்ளோஸ் பண்ணுறதுங்க. இது வந்து டெய்லியாக பார்த்தீங்கன்னா பெரினியல் தான். நீங்கள் ஒரு டைம் வச்சிட்டிங்கனாவே போதுங்க, ஒவ்வொரு வருஷமும் அதுவே சூப்பராக தழைஞ்சு வந்துடும். நீங்கள் ஃபால் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபால் சீசனில் அந்த செடியை வந்து பிடுங்கிடக்கூடாதுங்க, நல்லா ஒண்டை கட் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் பிடுங்கிட்டீங்க அப்படின்னா அந்த கிழங்கும் சேர்ந்து வந்துடுங்களா, அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக செடி வராது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒண்டை ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், வருஷம் வருஷம் அதுவே சூப்பராக தழைஞ்சு வந்துருங்க. லாஸ்ட் இயரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டெலியா பூச்செடி வச்சுருந்தேன். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வந்து வித்தியாசமான கலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வந்து ஒரு நாலு கலர் வாங்கியிருந்தேங்க. அதுதான் ஊனியிருந்தேன். என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜிக்ஸாக்காக தாங்க ஊனிட்டேன். செடிக்கு வந்து ரொம்ப ஸ்பேசிங் விடணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஜிக்ஸாக்காக ஊனிட்டேங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ வீக்ஸ்லேயே நல்லா அதுலேருந்து நல்லா அந்த கொழுந்து விட்டு வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. மேலே வந்து கல் போட்டு தான் மூடி வச்சுருந்தேன். அதை மீறிட்டு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
டேலியா பூக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி நீட்டாக வந்து இந்த பாட்டிங் மிக்ஸு, பிளான்ட் ஃபுட்டு எல்லாமே போட்டு நீட்டாக வந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பராக தழைஞ்சு வந்துடும். ரொம்ப கேர் ஃப்ரீ பிளான்ட்டு தான். பட் என்ன அப்படின்னா கிளைமேட் வந்து ரொம்ப சில்லாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூ வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏகப்பட்ட பூ வருங்க. அது ஒரே ஒரு அட்வான்டேஜ் தான். நான் வந்து எப்போ இந்த கிழங்கு ஊனுனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் சீசனில் தான் ஊனுனேங்க. நீங்கள் ஸ்ப்ரிங்கில் பிளான் பண்ணீங்க அப்படின்னா டில் ஃபால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூ பூக்குங்க. கரெக்டாக சம்மரில் பார்த்தீங்கன்னா பூ வந்து கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்களா, நம்ம தண்ணி நிறைய விட முடியாது. ஸோ அந்த கொஞ்சம் பீரியட் மட்டும் பூ வெளுத்த மாதிரி வருங்க. அதுக்கப்புறம் எகெயின் வந்து அந்த சம்மர் முடிய முடியவே பார்த்தீங்கன்னா பூ வந்து பழையபடி ஆஸ் யூஷுவல் ஒரிஜினல் கலருக்கே வந்துடும். சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயே வந்து நிறைய மொக்கு வச்சு பூ பூக்க ஆரம்பிச்சிருங்க. செடி சின்னதுலேருந்து வரும்போதே நிறைய மொக்கு வந்துடும். பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டேலியா பூ வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே அது மேலே வந்து ரொம்ப ஆசைங்க. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பூக்காரம்மா வந்து டேலியா பூ வந்து கூடையில் வச்சு கொண்டுட்டு வருவாங்க. இன்னைக்கு என்ன கலர் கொண்டு வருவாங்க, இன்னைக்கு என்ன கலர் ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் அந்த வாசல்லையே நின்று பார்த்துட்டே இருப்பேன். ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா சீசனல் பூ தானுங்களா, எல்லா வருஷமும் ஐ மீன் வருஷத்துல எல்லா நாளுமே இருக்காது. ஸோ அந்த ஒரு சீசனுக்காக அந்த ஹோல் இயரே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆசையாக இருந்தனால எனக்கு வந்து யூஎஸ் வந்தோடனேங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன செடி வாங்கலாம்னு நினைக்கும் போது எனக்கு வந்து டேலியா பூ தான் டக்குன்னு மனசுக்கு வந்து தோணுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு கலர் தான் வாங்கி வச்சுருந்தேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இல்லாத கலர் எல்லாத்தையுமே வாங்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கலர் வச்சுருக்கேங்க. எல்லாமே வந்து சூப்பராக பூக்குதுங்க. டெய்லியும் காலைல எழுந்திரிச்சு என்ன வேலை செய்கிறனோ இல்லையோங்க, இன்னைக்கு என்ன கலர் செடியில் பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ஓடி வந்துடுவேன். நிறைய பூ பூக்குங்க. அது ஒன்ஸ் வந்து நல்லா வேர் வந்து நல்லா பிடிச்சிருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷம் பூ பூக்கிறத விடங்க அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு அவ்வளோ சூப்பராக பூக்குங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த வருஷம் தான் வாங்கியிருந்தது. டபுள் கலராக இருந்தது. பிக்சரில் பார்க்கும்போது கொஞ்சம் டார்க் கலராக இருந்ததுங்க. இது கரெக்டாக சம்மரில் இந்த வீடியோ எடுத்தாங்களா, கொஞ்சம் வந்து லைட்டாக பூ வந்து ஃபேடான மாதிரி இருந்தது. இந்த பூக்கு பாருங்களேன் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது அந்த பழைய பூக்கும் இந்த பூக்கும். இது வந்து ஸ்ப்ரிங்லேயே எடுத்துட்டேன். ஆனால் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் இயரே வச்சதாங்க. என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். செடி வந்து பார்த்தீங்கன்னா சம்மர்லலாம் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குங்க. அது ஃபாலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ட்ரிம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு செடியை பிடுங்கிட்டேன். அது பிடுங்கினா நெக்ஸ்ட் இயர் வந்துடும், அது கிழங்கு உள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து பிடுங்கும்போது உள்ளே கிழங்கு இருந்தா இல்லையான்னு நான் சொல்லி எதையுமே கவனிக்கல. ரொம்ப குளிராக இருந்தது. ஸோ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பர்பிள் கலரும் அந்த டபுள் கலரும் வரவே இல்லைங்க இந்த வருஷம் எனக்கு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒண்டா வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன், இந்த கலரும் இந்த ரெட் கலரும். ஸோ அது வந்து எகெயின் சூப்பராக தளைஞ்சிருச்சு. அந்த பர்பிள் கலரும் அந்த டபுள் கலர் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த வருஷம் வந்து எதையுமே வந்து பிடுங்கக்கூடாது, நல்லா எண்டு வரைக்கும் வந்து நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரிம் பண்ணி விடலான்னு தாங்க இருக்கேன். இங்கே பாருங்களேன் செடி எப்படி தளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. பட் என்னன்னா ரொம்ப டெண்டராக இருக்குது. கொஞ்சம் காற்றடிச்சதுனாவே வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து சாஞ்சிருதுங்க. பூ வந்து நிறைய வைக்குதுங்களா, ஒரு ஒரு பூவுமே நல்லா பந்து மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அதோட வெயிட்டு வந்து தாங்க மாட்டேங்குது. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு குச்சி வச்சுங்க ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா வந்து அது ரொம்ப லைட்டான காற்றுக்கே செடி சாஞ்சு போயிடுங்க. இருக்கிறதுலே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் தாங்க செடியில் வந்து ஏகப்பட்ட பூ பூத்திருந்தது. டெய்லியும் வந்து சாமிக்கு வந்து பூ வைக்கிறதுக்கு வந்து நிறைய விதவிதமாக தான் வச்சுட்டே இருந்தேன். கடையில் பூ வாங்குற வேலையே இல்லைங்க. தோட்டத்தில் இருக்க பூவே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டி கட்டி வச்சிட்டு இருந்தேங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக தான் இருந்தது. அப்புறம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேங்க, செடிக்கு வந்து பிளான்ட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் போட்டால் கரெக்டாக இருக்குங்க. செடிக்கு மேலே சும்மா அந்த பிளான்ட் ஃபுட்டை தூவி விட்டுட்டுங்க மறக்காமல் தண்ணி விட்டுணும். தண்ணி விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து காஞ்ச மாதிரி ஆகிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பப்பெல்லாம் பிளான்ட் ஃபுட்டு போடுறீங்களோ அப்போல்லாம் கண்டிப்பாக தண்ணி விட்டுருங்க. அப்புறம் கிழங்கு பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே உங்களுக்கு கிடைக்கும், ஸ்ப்ரிங் சீசனில் தான் கிடைக்கும். ஸோ டூ இன் அ பேக்லாம் பார்த்தீங்கன்னா பத்து டாலர் அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ கடைக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து மாறும். பட் நான் ஃபேஸ் பண்ண ஒரே ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த டைம் ஒரு ஆறு கலர் வாங்கியிருந்தேனுங்களா. ஒரு சில கிழங்கு வந்து நல்லா தளைஞ்சு வரவே இல்லைங்க. ஒரு சில கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தளைஞ்சு வந்திருந்தது. பார்க்க வந்து ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருந்தது. பட் ஏன் தளைஞ்சு வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் தோட்டத்தில் பறித்த பூவை வச்சு சூப்பராக ஃப்ளவர் வேஸில் வச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துங்க ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.